அனைவருக்கும் காலை வணக்கம். இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, காஞ்சிபுரத்தில் இருக்கக்கூடிய மகாபெரியவர் சங்கராச்சாரியரோட மணிமண்டபம் தான் வந்திருக்கோம். மிகவும் பிரம்மாண்டமான இடம். காஞ்சிபுரத்தில் நிறைய கோவில்கள் பார்த்துருப்பீங்க, ஆனால் மணிமண்டபம் பார்த்துருக்க வாய்ப்பு இல்லை. ஸோ நம்ம இப்போ பார்க்கக்கூடிய இடம் வந்து பார்த்திங்கன்னா காஞ்சிபுரத்தில் இருக்கக்கூடிய ஓரிக்கை ஓரிக்கையை தாண்டி வரக்கூடிய வழியில் இருக்குது இந்த மணிமண்டபம். காஞ்சிபுரம் பாலாற்று பக்கத்துலேயே வந்து இந்த கோவில் வந்து இருக்குது. ஸோ யாருன்னா மிஸ் பண்ணாதீங்க, கண்டிப்பாக வந்து இந்த கோவிலை வந்து பார்த்துட்டு போங்க. மிகப்பெரியசு. உங்களுக்கு இந்த கோவிலை ஃபுல்லாக நான் வீடியோவில் காமிக்கிறேன் கவர் பண்ணி. ஹை ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் பார்த்துட்டு இருக்கக்கூடிய கோபுரம் வந்து பார்த்திங்கன்னா என்ட்ரன்ஸ் கோபுரம். இந்த கோவிலோட வடிவமைப்பு எதை போல் இருக்குது பார்த்தீங்கன்னா, தஞ்சை பிரகதீஸ்வரர் கோவிலோட கோபுரத்தோட வடிவமைப்பில் இந்த கோவில் கட்டப்பட்டு இருக்குது. அது மட்டும் இல்லைங்க, முன்னாடி அந்த கோவில் என்ட்ரன்ஸ்லேருந்து வந்தீங்க அப்படின்னா மிகப்பெரிய பிரம்மாண்டமான நந்தி இருக்கும். அதே போல் தான் இந்த கோவிலில் பார்த்தீங்கன்னா என்ட்ரன்ஸ்லேருந்து உள்ளே நுழையும் போதே மிகப்பெரிய பிரம்மாண்டமான நந்தி ஒன்று இருக்குது. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா கொடிக்கம்பம். பாருங்கள், நான் சொன்னால் போலேயே இருக்குங்களா? தஞ்சை பிரகதீஸ்வரர் கோவில் போலேயே இந்த கோவிலை வந்து முழுக்க முழுக்க கருங்கற்களால் வடிவமைச்சிருக்காங்க. கோவிலுன்றதை விட மணிமண்டபம், அதாவது மகா பெரியவர் அவருடைய மணிமண்டபத்தை தான் நீங்கள் இப்போ பார்த்துட்டு இருக்கீங்க. மிகப்பெரிய அளவில் இருக்குது. காஞ் காஞ்சிபுரம் வந்தீங்க அப்படின்னா கம்பல்சரி வந்து இந்த மணிமண்டபத்தை வந்து ஒரு விசிட் பண்ணிட்டு போங்க. ஏன்னா நீங்கள் வந்தீங்க அப்படின்னா இங்கே மனசு ரிலாக்ஸாகவும் அமைதியாகவும் இருக்கலாம். ஏன்னா அவ்வளோ பெரிய கோவில். முடிஞ்ச அளவுக்கு நான் கவர் பண்ணுறேன். மீதி உள்ளே போய் பர்மிஷன் கொடுத்தாங்க அப்படின்னா மீதி இருக்க வீடியோவை நான் கவர் பண்ணி உங்களுக்கு போடுறேன். தெரியுதுங்களா? மிகப்பெரிய நந்தி, நந்திக்கு நந்தி இருக்கக்கூடிய மண்டபம் தான் நீங்கள் இப்போ பார்த்துட்டு இருக்கீங்க. மிகவும் பசுமையாக இயற்கை நேச்சுரலில் அமைந்திருக்கு இந்த இடம். இதோ பார்த்துட்டு இருக்க இந்த காம்பவுண்டுக்கு அண்ணாண்ட பார்த்தீங்கன்னா பக்கத்துலேயே பாலாறு ஓடிட்டு இருக்கு. காஞ்சிபுரம் வந்தீங்க அப்படின்னா கம்பல்சரி வந்து இந்த கோவில் மணிமண்டபத்தை வந்து விசிட் பண்ணிட்டு போங்க. ஏன்னா அழகாக நேச்சுரல் அழகாக இருக்கும். பழமை மாறாமல் இந்த கோவிலை வந்து கட்டியிருக்காங்க. இங்கே யாருன்னா எனக்கு தெரிஞ்சவங்க இருந்தாங்க அப்படின்னா இந்த மகா பெரியவரோட அற்புத நிகழ்ச்சிகளையும் அற்புதத்தையும் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். இப்போ நீங்கள் பார்க்குறீங்க நந்தி, பிரம்மாண்டமான சிலை.
வாங்க முன்னாடி போய் கவர் பண்ண பார்க்குறேன். தெரிகிறாரா நந்தி தேவன்? மிகப்பெரிய நந்தி, அற்புதமாக இருக்குது. இங்கே நிறைய சிலைகள்லாம் செதுக்கப்பட்டிருக்கு, அதையும் வந்தால் நம்ம பார்க்கலாம். இங்கே வந்தீங்க அப்படின்னா இந்த கோவிலில் மன அமைதி, ரிலாக்ஸ் கிடைக்கும் கண்டிப்பாக. மணி மண்டபத்தில் நந்திக்கு ஆப்போசிட் நேரில் அப்படியே பார்த்தீங்க அப்படின்னா மகா பெரியவரோட மணி மண்டபத்தை தான் நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க. கோவில் நடை இன்னும் திறக்கவில்லை, கொரோனாவால் வந்து அனுமதியே கிடையாதுன்ட்டாங்க. முடிஞ்ச அளவுக்கு இந்த மண்டபத்துள்ள என்ட்ரன்ஸ் ஆகும்போதே பார்த்தீங்கன்னா இரண்டு யானைகள் மிகவும் கம்பீரமாக அழகாக காட்சியளிக்கிறது. கிட்ட போய் கவர் பண்ணி காட்டுறேன். பார்த்துட்டு இருக்க இந்த மணிமண்டபம் உள்ளே இன்னும் ஓப்பன் ஆகலை, கொரோனாவால் உள்ள அனுமதியே கிடையாதுன்ட்டாங்க. தற்காலிகமாக தான் உள்ளே விட்ருக்காங்க. கோவில் நடை திறந்தாங்க அப்படின்னா உள்ளே நான் உங்களால் முடிஞ்ச அளவுக்கு என்னால் முடிஞ்ச அளவுக்கு கவர் பண்ணுறேன். நீங்கள் யாரும் இந்த கோவிலை பார்க்கணுன்னு அப்படின்னு ஆசைப்பட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக ஓரிக்கை காஞ்சிபுரம் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து ஓரிக்கை சேர் ஆட்டோவில் வந்தீங்க அப்படின்னா மணிமண்டபம், மகா பெரியவர் மணிமண்டபம் எதுன்னு கேட்டாலே சொல்லிடுவாங்க. வாங்க கிட்ட போய் அதை நம்ம கவர் பண்ணலாம். நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது யானையோட தும்பிக்கை, மிகவும் அருமையாக கம்பீரமாக காட்சி அளிக்கிறது. குழந்தைங்கள்லாம் கூட்டின்னு வந்தீங்க அப்படின்னா செமையாக என்ஜாய் பண்ணுவாங்க. நீங்கள் மண்டபத்தை விசிட் பண்ண மாரி இருக்கும். குழந்தைங்களுக்கு சும்மா என்ஜாய் பண்ணுறதுக்கான ஒரு வாய்ப்பாகவும் இங்கே அமையும். பார்க்குறீங்க எவ்வளோ அழகாக இருக்குது. இரண்டாவது யானை. வீடியோ பிடி
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நான் நம்புகிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்துன்னா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் பண்ணிடுங்க, மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. நன்றி, வணக்கம்.